பிளஸ் டூ படிக்கும் தன் மகள் வைஷ்ணவியின் பையில் இருந்து மொபைல் போனை கண்டதும் மாலதி அதிர்ந்து போனாள். சோற்று பொட்டலத்தை எடுத்து வைக்க பையை திறந்தபோதுதான் மாலதி அதனுள் ஒரு சாம்சங் மொபைல் இருப்பதை கண்டாள். அவள் உடல் முழுவதும் நடுங்கினாள். மிகுந்த கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்தி செல்லும் போராட்டத்தை மகள் தினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். அப்படியிருந்தும் அவள் அப்பா அம்மாவின் கஷ்டத்தை புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைத்து அந்த தாய் மனம் வலித்தது. மொபைலை கையில் பிடித்தபடி வைஷ்ணவி குளித்து வருவதற்காக மாலதி திண்ணையில் அமர்ந்திருந்தாள். குளித்து தயாராகி வைஷ்ணவி வெளியே வந்தபோது இறுக்கமான முகத்துடன் நின்றிருந்த அம்மாவைக் கண்டு அவள் திகைத்து போனாள். அம்மா, இன்று வேலைக்கு போகவில்லையா? டவுனில் உள்ள ஒரு துணிக்கடைக்கு பக்கத்தில் இருக்கும் தையல் நிலையத்தில் மாலதி வேலை செய்து வருகிறாள். இரண்டில் ஒன்று தெரிந்தால்தான் இனி நான் எங்கும் போவேன். நாங்கள் இப்படி கஷ்டப்படுவதெல்லாம் உனக்காகத்தானே. அந்த எங்களையே நீ இவ்வளவு நாள் ஏமாற்றிக் கொண்டிருந்தாயல்லவா? கோபத்துடன் அவள் வைஷ்ணவியை உற்று நோக்கி மூச்சை அடக்கினாள். வைஷ்ணவி எதுவும் புரியாமல் அம்மாவின் முகத்தை பார்த்தாள். அம்மா, என்ன சொல்கிறாய்? நான் என்ன ஏமாற்றினேன்? மாலதி மொபைலை எடுத்து அவளிடம் காட்டி கேட்டாள். இது எங்கிருந்து உனக்கு கிடைத்தது? எவ்வளவு காலமாக இது நடக்கிறது? அம்மாவின் கையில் இருந்த போனை கண்டு அவள் அதிர்ந்தாள். எனக்கு தெரியாது, அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு சொன்னாள். உனக்கு தெரியாமல் இது எப்படி உன் பையில் வந்தது? எனக்கு தெரியாது, மெலிந்த குரலில் இருந்தது அவளுடைய பதில். உண்மை சொல்லவில்லை என்றால் இப்போதே போனையும் எடுத்துக்கொண்டு உன் பள்ளிக்கு நானும் வருவேன். உன் ஆசிரியரிடம் சொல்கிறேன். வேண்டாம் அம்மா, நான் உண்மை சொல்கிறேன். பள்ளியில் யாரிடமும் சொல்லாதே, கெட்ட பெயர் ஆகிவிடும், அவள் பயத்துடன் சொன்னாள். இது உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? எத்தனை நாட்களாக இதை எடுத்துக்கொண்டு நடக்கிறாய்? கடந்த வாரம் பள்ளி விட்டு வரும்போது பள்ளிக்கு அருகில் உள்ள ஒரு மொபைல் கடையில் வேலை செய்யும் பையன் வழியில் மறித்து என்னிடம் வலுக்கட்டாயமாக கொடுத்தான். சில நாட்களாகவே பின்னால் வந்து காதலிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போதுதான் அவன் மாலை பள்ளி விட்டு வரும் நேரம் வழியில் மறித்து வலுக்கட்டாயமாக இதை தந்தான். பிறகு அவன் பேச வேண்டும், இதில் அழைப்பான் என்றும் சொன்னான். அப்போ இவ்வளவு நாட்களாக இதுதான் உனக்கு இங்கே வேலையா? ஒரு வாரமாக உன் மனம் இங்கே இல்லை, அதற்கு காரணம் இதுதான் அல்லவா? வழியில் மறித்து பயமுறுத்திவிட்டு சென்று விட்டான். வீட்டில் சொன்னால் அப்பா அம்மாவும் அடிப்பார்கள் என்று பயந்ததால் தான் சொல்லவில்லை. அவனை பற்றி நான் பார்த்து கொள்கிறேன். படிக்க அனுப்பினால் ஒழுங்காக படித்துவிட்டு வர வேண்டும். பள்ளிக்கு சென்று வந்த பிறகு எதுவாக இருந்தாலும் வீட்டிற்கு வந்து சொல்ல வேண்டும். உனக்கு ஃபோன் வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றும் போது வாங்கி கொடுப்போம். இனிமேல் இது மீண்டும் நடக்கக்கூடாது. இல்லையம்மா, சாரி, இனி இப்படி எதுவும் செய்ய மாட்டேன். எந்த தவறும் செய்ய மாட்டேன். அப்பாவிடம் சொல்லாதே. குழந்தைகள் செய்யும் தவறை அப்பாவிடம் மறைத்து வைக்க வேண்டிய அவசியமில்லை. உன் பையில் இதை கண்டதும் நான் உடனே அழைத்து சொன்னேன்.
இதை நானே பார்த்து கொள்கிறேன் என்று உன் அப்பா சொன்னார். அப்படியும் இதுவரை உன் அப்பாவிடம் இருந்து நான் எதையும் மறைத்ததில்லை. உன் விஷயத்தில் எங்களுக்கு இருவருக்கும் முழு பொறுப்பு உண்டு. வைஷ்ணவி குற்ற உணர்வுடன் தரையை பார்த்தவாறு கண்ணீருடன் நின்றாள். சீக்கிரம் தயாராகி வா, போகலாம். அடக்கமான குழந்தையைப் போல அவள் பையையும் எடுத்துக்கொண்டு அம்மாவுடன் பள்ளிக்கு கிளம்பினாள். அவளையும் அழைத்து கொண்டு மாலதி நேராகச் சென்றது மொபைல் கடைக்குத்தான். வைஷ்ணவி பயத்துடன் அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டாள். வேண்டாம் அம்மா, நாம் போகலாம், வைஷ்ணவி கெஞ்சினாள். அவள் வார்த்தைகளை அவர்கள் காதில் வாங்கவில்லை. நீ ஒழுங்காக என் கூட வா, போதும். மொபைல் கடைக்குள் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் மட்டுமே இருந்தான். அவனா உனக்கு ஃபோன் கொடுத்தது? ஆம். கிழிந்த ஜீன்ஸ் மற்றும் ஒரு பனியன் அணிந்திருந்தான். காதில் பெண்களைப் போல காது குத்தி கம்மல் போட்டு கையில் நிறைய சங்கிலிகளை சுற்றி கொண்டு பரட்டை தலையுடன் மனித உருவம் இல்லாத தோற்றம். நீதானா என் மகளுக்கு மொபைல் போன் வாங்கி கொடுத்தது? வைஷ்ணவியையும் அம்மாவையும் ஒன்றாக பார்த்ததும் அவனுக்கு ஆபத்து புரிந்துவிட்டது. அவனுடைய தடுமாற்றத்தை பார்த்ததுமே மாலதி அவன் கன்னத்தில் ஒன்றை பொளந்தாள். நாங்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு பள்ளிக்கு அனுப்புவது அவர்கள் படித்து ஒரு வேலை பெற்று சொந்த காலில் நிற்பதை காண்பதற்காகத்தான். அதற்கு இடையில் உன்னை போன்றவர்கள் நிறைய பேர் பதினாறு பதினேழு வயதாகும் இளம் பெண்களை பயமுறுத்தியும் காதல் வலை விரித்தும் ரகசியமாக மொபைல் போன் கொடுத்து இரவும் பகலும் பேசி வேண்டாதவற்றை சொல்லி அவர்களை நாசமாக்குகிறீர்கள். அவன் ஒரு வார்த்தையும் பேசாமல் அடி வாங்கிய கன்னத்தை பொத்தி பிடித்து நின்றான். இனிமேல் இவள் பின்னால் வந்து தொந்தரவு செய்தால் இவளுடைய அப்பாதான் கேட்க வருவார். வேலை செய்து கடினமாகி போன கையால் ஒன்றை அடித்தால் நீ கொஞ்ச நாட்களுக்கு தலையை தூக்க மாட்டாய். கேட்டாயா? இனி தொந்தரவு செய்ய மாட்டேன் ஆன்ட்டி, சாரி, ஒரு தவறு நடந்துவிட்டது. அந்த ஃபோனை கொடுக்கிறீர்களா? அவன் திணறி திணறி கேட்டான். இந்த ஃபோனை இப்போதைக்கு தர உத்தேசம் இல்லை. இனிமேல் இதுபோல அசிங்கமான வேலைகளுடன் எந்த ஒரு பெண் பிள்ளையையும் தொந்தரவு செய்யாதே. முதலில் மனித கோலத்தில் நடக்கப்பார். பிறகு காதல் பேசிக்கொண்டு திரியும் நேரத்தை கொண்டு வேலை செய்து பத்து காசுகள் வீட்டிற்கு கொடுக்கப்பார். சும்மா வீட்டில் உள்ளவர்களை பேச வைக்காமல் ஆண் பிள்ளையைப் போல நடக்க பழகு. அவ்வளவு சொல்லிவிட்டு மகளின் கையை பிடித்து அவர்கள் திரும்பி நடந்தார்கள். நாணத்துடன் அவர்கள் போவதை பார்த்து அடி வாங்கிய கன்னத்தை தடவிக்கொண்டே நிற்கத்தான் அவனால் முடிந்தது. கடை திறக்கும் நேரம் என்பதால் சுற்றிலும் பார்த்து யாரும் பார்க்கவில்லையே என்று அவன் சமாதானமடைந்தான். வைஷ்ணவியை பள்ளியில் விட்டுவிட்டு மாலதி சொன்னாள். யாராவது எங்கேயாவது நின்று கையையும் காலையும் காட்டிக்கொண்டு இருப்பார்கள். அதை பார்த்து பின்னால் போனால் நஷ்டம் உனக்கு மட்டும்தான். தவறு சரியை புரிந்து கொண்டு விவேகத்துடன் நடந்து கொள்வது உன் புத்தியை பொறுத்தது. சொல்லித்தரத்தான் என்னால் முடியும். இல்லையம்மா, நான் நன்றாக படித்துக் கொள்வேன். இந்த முறை மன்னியுங்கள். இனி இப்படி நடக்காது. அவள் அம்மாவை கட்டிப்பிடித்து சொன்னாள்.
நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து அவளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் வேலை செய்யும் இடத்திற்கு நடந்தார்கள். பெண் பிள்ளைகள் இருக்கும் எல்லா அப்பா அம்மாக்களின் நெஞ்சிலும் நெருப்புதான் அவர்களை பாதுகாப்பான இடத்தில் சேர்க்கும் வரை. நினைவில் கொள்ளுங்கள், எது நடந்தாலும் கடைசி வரை பெற்றோர்கள் மட்டுமே துணையாக இருப்பார்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.